ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் பதினோரு வசனங்கள். தியான வசனம் ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிமிர்ந்து பாருங்கள் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். நிமிர்ந்து பார்க்க வேண்டும். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நோக்கும் கண்களாக நம்முடைய கண்கள் அமைய வேண்டும். இந்த பூமிக்குரிய காரியங்களால் நாம் நோக்கப்பட்டு கவர்ந்தெழுக்கப்பட்டு நம்முடைய ஆத்மீக வாழ்வை நாம் சிதைத்து விடக்கூடாது என்று சொல்லி நாம் தியானித்தோம். அது மாத்திரமல்ல, நம்மை பாரப்படுத்துகிற எல்லா பாரங்களையும் பாவங்களையும் நாம் தூக்கி ஆண்டவருடைய சமூகத்திலே எறிந்துவிட்டு கற்பாறையாகி அவர் மேல் எறிந்து நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியாது. நம்மை பாரப்படுத்துகிறவைகளாலே நாம் பலவீனப்பட்டு போய்விடாதபடி அவரை நோக்கி பார்க்கிறவர்களாக நாம் அவைகளை உதறி தள்ளுவதற்கு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் தியானித்தோம். தொடர்ந்து நாம் பார்ப்போம் என்றால், நிமிர்ந்து பாருங்கள் என்பதற்கு நாம் ஒரு பொருள் கொடுக்க வேண்டும் என்றால், நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த பார்வை, மேலான நோக்கம், உன்னத பார்வை என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா? நிமிர்ந்து பாருங்கள். இந்த தேவ சத்தம் உங்களையும் என்னையும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள் என்பதாக நம்மை தட்டி எழுப்புகிறது. நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு, இங்கே எந்த விதமான அலசடிப்படுகிற மனநிலை இல்லை, ரெண்டு விதமான மனநிலை இல்லை இல்லை அங்கு போவதா அங்கு போவதா என்பது அல்ல. எல்லாவற்றையும் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து, தெளிந்த புத்தி, சீரான உறுதியான அர்ப்பணிப்பு நிறைந்த ஒரு புத்தி உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும் தங்கள் எஜமான் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷருக்கு ஒப்பாகவும் இருங்கள் என்பதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தைந்து முப்பத்தாறாவது வசனங்களிலே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம்.
நம் விளக்குகள் எரிதல் என்பது நாம் ஆவியில் விழிப்புணர்வர்களாயிருத்தல் என்பதை குறிப்பிடுகிறது. அதாவது தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருப்பதை குறிப்பிடுகிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் விளக்கு எரிகிறதா? தெளிவாயிருக்கிறதா? நான் தெளிவாக இருக்கிறேனா? விழிப்புணர்வுகளாய் இருக்கிறேனா? தெளிந்த புத்தியோடு கூட நான் இருக்கிறேனா? இந்த கடைசி நாட்களில் நமக்கு ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வு மிக அவசியமாய் இருக்கிறது. வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்களும் நானும் அறிய முடியாது. நீங்கள் நினையாத வேளையிலே அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்பதாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரத்திலே குறிப்பிடுகிறதை நாம் வாசிக்கிறோமே. அருமையான சகோதர சகோதரிகளே, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்கு முக்கியத்துவமும் முதலிடம் அளிக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவமும் முதலிடமும் அளிப்பதே தெளிந்த புத்தி என்று பொருள்படுகிறது. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன் இந்த நாளிலே? ஐஸ்வர்யத்தின் மயக்கத்திற்கா? விபச்சார மயக்கத்திற்கா? சிற்றின்ப மயக்கத்திற்கா? இவைகளெல்லாம் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவனால் உண்டாயிருக்கிறது. மனுஷருடைய புத்தியை அந்தகாரப்படுத்தி அவர்கள் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி செய்கிறது இந்த பிசாசின் வேலையாக அது காணப்படுகிறது. ஆம், சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி செய்கிறது. இதனை புத்தி மயக்கத்தின் பைத்தியம் என்பதாக பிரசங்கி ஏழு இருபத்தி ஐந்திலே நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மயக்கம் தெளிந்தால் மாத்திரமே அவனுடைய கண்ணிக்கு நீங்களாக முடியும் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகின்ற பொழுது குறிப்பிடுகிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தாறிலே. மேலும் பத்து கன்னிகைகளை பற்றி நமது ஆண்டவர் கூறியுள்ள ஒரு உவமையில், மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அவர்கள் கிறிஸ்துவின் வருகையில் கைவிடப்பட்ட தேவ ஜனங்களாவார்கள். அவர்கள் அவ்விதம் கைவிடப்பட்டதின் ஒரு காரணம் அவர்கள் தங்களில் இடமளித்திருந்த நித்திரை மயக்கமாகும். அவர்கள் உபத்திரவ காலத்தில் அகப்படுவார்கள். எனவே ராக்காலங்களில் நாம் நித்திரையிலும் நம்முடைய இருதயம் நம் ஆத்தும நேசரோடு இருக்க வேண்டும். அப்படியானால் அந்த நேரத்தில் தேவ எக்காளம் தொனித்தாலும் நாம் மறுரூபமாக்கப்படுகிற அனுபவத்திற்குள்ளாக காணப்படுவோம். தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பல அலுவல்களும் உத்தரவாதங்களும் நம்மை சூழ்ந்து நெருக்குகிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் நிமிர்ந்து நம் கண்களை மேல் நோக்கி ஏறெடுக்க கூடாதபடிக்கு அவைகள் நம் கழுத்தின் மேல் நுகத்தடியைப் போலிருந்து நம்மை எப்போதும் கீழ் நோக்கியே பார்க்க செய்கின்றன. இது பிசாசானவனின் ஒரு தந்திரமாய் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்வதற்கே நமக்கு தெளிந்த புத்தி தேவையாயிருக்கிறது. அருமையானவர்களே, நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் கிறிஸ்துவின் மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி தேவ கிருபையானது நமக்கு போதிக்கிறது. இளைய குமாரன் உவமையை ஆண்டவர் குறிப்பிடுகின்ற பொழுது அதிலே இளைய குமாரனுக்கு தெளிந்த புத்தி உண்டான போது அவன் தன் நிலவரத்தை உணர்ந்து மெய்யான மனஸ்தாபத்தோடு தன்னுடைய தகப்பனிடத்திற்கு திரும்பி வந்தான் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? பரிசுத்த லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் பிசாசுகளால் பீடிக்கப்பட்டிருந்த ஒரு மனுஷனில் இருந்த அசுத்த ஆவிகள் துரத்தப்பட்ட போது அவன் புத்தி தெளிந்தவனாய் வஸ்திரம் தரித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தருகே அமர்ந்திருந்தான் என்பதாக லூக்கா எட்டு முப்பத்தைந்து கூறுகிறது அல்லவா? தனக்கு நிகர் எவருமில்லை என்ற மேட்டிமையான எண்ணம் கொண்டிருந்த தேவ சிட்சையை பெற்ற ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரின் புத்தி தெளிந்தபோது அவன் பரம அதிகாரத்தை உணர்ந்து தன்னை தாழ்த்தினான் என்பதாக தானியேல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு வசனங்களிலே வாசிக்கிறோம். அருமையான சகோதரனே, சகோதரி, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இளைய குமாரனைப் போல நீயும் நானும் நம்முடைய நெஞ்சின் வழிகளிலும் கண்களின் காட்சிகளிலும் நடந்து கொண்டிருப்போம் என்றால், பிசாசுகளினால் பீடிக்கப்பட்டிருந்த மனுஷனைப் போல நீ உன் சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களையும் உன்னையும் காயப்படுத்தி கொண்டு கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க நேரமில்லாத அளவுக்கு மிகுந்த அலுவலுள்ளவனாய் இருப்பாய் என்றால், ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரைப் போல நீ மனமேட்டிமையும் கர்வமும் உள்ளவனாய் உனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை நீ துர்ப்பிரயோகம் செய்து கொண்டிருப்பாய் என்றால், நாம் தெளிந்த புத்தி இல்லாதவர்களாய் இருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய நியாய தீர்ப்பு நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீயும் நானும் நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும். நாம் இப்போதுள்ள நிலவரத்தினின்று விடுதலை பெறும்படி நம்மை தாழ்த்தி உன்னதமானவரை நோக்கி நம்முடைய கண்கள் ஏறெடுக்கப்பட வேண்டும். நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன், என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது என்பதாக நேபுகாத்நேச்சார் கூறுகிறார். கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி விவேகிக்கு ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாம் என்பதாக நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி நாலு கூறுகிறது.
உன்னதத்தை நோக்கி நீ உன் கண்களை ஏறெடுப்பாய் என்றால் அவர் உனக்கு இரங்கி உன்னை செவ்வையான பாதையில் நடக்கும்படி உனக்கும் எனக்கும் தெளிந்த புத்தியையும் விவேகத்தையும் தந்தருளுவார். நம்முடைய அழைப்பில் நாம் ஸ்திரப்பட்டவர்களாய் காணப்படுவோம். அருமையான தெய்வச்சனமே, மேலும் நாம் எப்படிப்பட்டதொரு காலத்தில் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றிய விழிப்புணர்வுகளாய் இருப்பது மிகுந்த அவசியமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட விழிப்புணர்வு உள்ளவர்களாய் இருத்தல் தெளிந்த புத்தியின் மற்றொரு அம்சமாக அறியப்படுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்கள் யாவும் நிறைவேறி வருகிற ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசேயரையும் சதுசேயரையும் நோக்கி, அஸ்தமனமாகிற போது செவ்வானமிட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்லுகிறீர்கள். உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமுமாயிருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்லுகிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா என்பதாக நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கேட்பதை பரிசுத்த மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பவுலடிகளார் ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வசனங்களிலே, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாயிருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாயிருக்கிறது என்பதாக எச்சரிப்பின் தொனியாக அவருடைய வார்த்தை வருகிறது. ஆகையால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள தேவனுடைய ஒத்தாசையை தேடுவோமா? ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்கள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்க ஆண்டவரே, எப்பொழுதும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த தெளிந்த புத்தி உண்டு என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, உம்மை விட்டு விலகாத நல்ல பங்கை நாங்கள் தெரிந்து கொள்ளத்தக்கதாக எங்கள் ஆண்டவர் எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.